வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, எல்லாருக்கும் இந்த பதிவை பார்க்க அவ்வளோ பேருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கிடுங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் மிகப்பெரிய அளவு கடந்த ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றல்களை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா நம்ம எல்லாருமே உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக நிறைய நல்லா இருக்கலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நாம் நம்மளை நம்புறதில்லை. மிகப்பெரிய ஆற்றல் நம்மக்கிட்ட ஆழ்மனம் ஒரு மனம் இருக்கு. இந்த பூரா உடம்புலையும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனம், அதுக்கு பேர் ஆழ்மனம். அது ஒன்று தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆழ்மனம் தான் இருக்கு. ஒன்று. அதோடு சேர்ந்து நம்ம எல்லா காரியங்களையும் நிறைய சாதிக்க போகிறோம், 100க்கு 100 வெற்றி அடைய போகிறோம். அதுக்கு அதை விட மிகப்பெரிய சக்தி, அதாவது பிரபஞ்ச சக்தி. இந்த யூனிவர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த உலகம் பிரபஞ்ச சக்தி மிகப்பெரிய சக்தி. மூன்றாவது சக்தி ஒன்று இருக்கு எல்லாருக்கும், எல்லா மனிதர்களுக்கும். அதுதான் இறை சக்தி. இறை சக்தி, தெய்வ நம்பிக்கை. அந்த இறை சக்தி, முதல் இறை சக்தி எதுன்னா, நம்ம பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக கும்பிட்டுட்டு வர்றோம் பார்த்தீங்களா, குல தெய்வம். என்ன குல தெய்வம்னா மிகப்பெரிய சக்தி, இறை சக்தி. நம்மளை முன்னேற்ற பாதையில் கொண்டுட்டு போகிறதே குல தெய்வம் தான். அந்த குல தெய்வம் ஒரு சிலவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்பேற்பட்டவங்க தெரியாது, புரியாது, எங்களுக்கு என்னென்ன தெரியாதவங்க, அவங்க நினைக்கக்கூடிய தெய்வம், அவங்க எந்த தெய்வத்தை நம்புகிறாங்களோ, எந்த தெய்வம் அவங்களுக்கு நன்மை செய்தோ, அது எந்த தெய்வமாக இருக்கலாம், எந்த மதத்தை சேர்ந்த தெய்வங்களாக இருக்கலாம். அதுக்கு இந்த மதம் அந்த மதம் எதுவுமே கிடையாது. எந்த தெய்வத்தை நம்புகிறாங்களோ அந்த தெய்வம் வச்சுக்கிடுங்க. அதுக்கு அடுத்து முக்கியமான தெய்வம் உங்கள் அப்பா அம்மா. அப்பா அம்மா தான் பெரிய தெய்வம். அப்பா அம்மா இல்லைன்னா நீங்கள் இந்த உலகத்துக்கு வந்திருக்கவே முடியாது. அப்பா அம்மாவே நம்ப மாட்டோம், குல தெய்வத்தை நம்ப மாட்டோம், எந்த மதத்தை தெய்வங்களையும் நம்ப மாட்டோம். எங்கள் அப்பா அம்மாவையும் நம்பலைன்னா அது உங்கள் விருப்பம். எதை நீங்கள் விரும்புகிறீங்களோ, எது உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை நம்புங்க. அப்போது நம்ம வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கு என்னென்னலாம் வேணும்? நமக்கு எந்த விதமான மன ரீதியாக, உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்னா நமக்கு 3 சக்திகள் முக்கியமாக வேணும். அதாவது 3 சக்திகள் நமக்கு முக்கியமாக வேணும்.
ஒரு சக்தி வந்து ஆழ்மன சக்தி, ரெண்டாவது சக்தி வந்து பிரபஞ்ச சக்தி, உலகம் யூனிவர்ஸ் மேலிருந்து வரக்கூடிய சக்தி பிரபஞ்ச சக்தி. மூணாவது சக்தி வந்து அதாவது தெய்வ பலம், இறை சக்தி. ஏன்னா இந்த 3 சக்தி இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில நினைச்ச லெவலை அடையவே முடியாது. தெளிவாக பார்த்துக்கிடுங்க. தனிப்பட்ட என்னுடைய இண்டிவிஜுவலுக்கு என்னுடைய ஆழ்மனம் நிறைய நாடுகளில் நான் பிரயாணம் பண்ணும்போது நிறைய சந்தர்ப்பங்களில் என்னுடைய ஆழ்மனம் எனக்கு நிறைய உதவி செஞ்சு. இப்போ பாருங்க, நாங்கள் ஒரு குடும்பம். எங்கள் குடும்பத்தில் இந்த 3 சக்திகளும் எங்களுக்கு வேலை செஞ்சது. எப்படி வேலை செஞ்சது, எப்படி அதில் ஜெயிக்கும்னு பாருங்க. எங்கள் குடும்பம் மிகப்பெரிய குடும்பம். நாங்கள் ஒரு 10 பேர். என்ன 10 பேரில் 2 பேர் இறந்துட்டாங்க. இப்போ 8 பேர் இருக்கோம். என்ன இந்த 8 பேரில் நான் தான் மூத்தவன். என்னுடைய கடைசி தம்பி, அதாவது அவருக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் தெய்வங்களுக்கு தொண்டு ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கார். எந்த நாட்டில் இருக்கிறது, எந்த ஊரில் இருக்குது, எந்த தேசத்தில், எந்த ஊரில் இருந்தாலும் அந்த தெய்வங்களுக்கு இவர் என்னென்ன செய்யணுமோ தினசரி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவ்வளவு தெய்வங்களுக்கு அவர் தொண்டு ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரால் முடிஞ்ச அளவு மனிதர்களுக்கு என்னென்ன எப்படி எப்படியெல்லாம் உதவி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய கல்யாணம் வச்சுருந்தோம். மிகப்பெரிய கல்யாணம் வச்சுருந்தோம். அந்த கல்யாணம் ஏற்கனவே திட்டமிட்டபடி எங்களால் நடத்த முடியலை. அந்த கொரோனாங்கிறதுனால அப்புறம் போஸ்ட்போன் பண்ணிட்டோம். போஸ்ட்போன் பண்ணி அந்த கல்யாணத்தை நடத்தும். அந்த கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட 2 மாதமாக நாங்கள் பத்திரிகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். முடிவடைஞ்சு கல்யாணத்து டேட்டு வருது. கல்யாணம் பண்ணக்கூடிய டேட்டு வந்துருச்சு. அந்த டேட்டு வந்த உடனே அதுக்கு முத நாள் ஆழ்மன சக்தி எப்படி உதவி செய்யும், பிரபஞ்சம் நமக்கு எப்படி உதவி செய்யும், இறை சக்தி எப்படி உதவி செய்யுங்கிறத தெளிவாக அதாவது உணர்வு பூர்வமாக உணர்ந்து உங்ககிட்ட பேசுகிறேன். அப்போது அந்த கல்யாணத்துக்கு முத நாள் எனக்கு அடுத்த தம்பி ரொம்ப சீரியஸ் ஆகி மதுரையில் போய் அட்மிட் பண்ணிட்டோம். நாளைக்கு கல்யாணம் பார்த்துக்கிடுங்க, இன்னைக்கு உயிர் பிழைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் மதுரையில் அட்மிட் பண்ணியாச்சு. அப்போது அவர் ஏதாச்சும் பிரச்சனை ஆகியிருந்தால் அந்த கல்யாணம் அப்படியே நின்று போயிடும். அங்கே போய் அட்மிட் பண்ணிட்டு அந்த ஆழ்மன சக்தியை கேட்குறேன், அதுக்கு பிரபஞ்ச சக்தியை கேட்குறேன், என்னுடைய இறை சக்தி, என்னுடைய குல தெய்வம் அங்காள பரமேஸ்வரி, இந்த 3 சக்திகளையும் வேண்டுறேன். நாங்கள் யாருக்கும் எந்த கெடுதல் பண்ணலையே, ஆழ்மனமே, பிரபஞ்சமே, இறை சக்தியே, அங்காள பரமேஸ்வரியே, ஏன் எங்களை இந்த மாதிரி பரிசோதனை பண்ணுற? நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்? எங்களை ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தால் மன்னிச்சிரு. எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை. ஒருவேளை என்னுடைய மூதாதையர்கள் யாராச்சும் எதுவும் தப்பு பண்ணியிருக்கலாம், அந்த கர்மா எங்களை பின்தொடர்ந்தாலும் தொடரலாம்.
இல்லை எங்களுக்கே விவரம் தெரியாமல் ஏதாவது தப்பு பண்ணி அந்த கர்மா எங்களை தொடர்ந்தாலும் தொடரலாம். ஏன்னாங்க இந்த இந்த தெய்வங்கள் உண்மையிலே ஆழ்மனம் இருக்கிறது உண்மையானால், பிரபஞ்ச சக்தி இருக்கிறது உண்மையானால், இறை சக்தி இருக்கிறது உண்மையானால், எங்களுடைய கல்யாணம், வீட்டு கல்யாணம் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் கண்டிப்பாக நடத்தி காட்டுவீங்க. 3 பேரும் நடத்திட்டீங்க. முதல்ல சொன்னது நடத்தி காட்டுவீங்க, ரெண்டாவது சொன்னது நடத்தி காட்டிட்டீங்க. இவ்வளவு அற்புதமாக நடத்தினதுக்கு உங்களுக்கு நன்றி. அப்போ இவ்வளவுக்கு நன்றி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் கல்யாணம் எந்த குறையும் இல்லாமல் கல்யாணம் நல்லா நடக்குது. கல்யாணம் எந்த குறையும் இல்லாமல் நடக்குது. முதல் நாள் நடக்குது, மறுநாள் ரிசப்ஷன் அப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. ரிசப்ஷன் இனியும் முடியலை, அதுக்குள்ளே போய் அந்த தம்பி பழையபடி ரொம்ப சீரியஸ் ஆகிட்டார். மிகப்பெரிய உயிர் போயிடும், எடுத்துகிட்டு போயிருங்க, இனி இவரை வச்சிருக்க முடியாதுன்ட்டார். உடனே நான் மதுரைக்கு போனேன். மதுரைக்கு போய் பார்த்தா டாக்டர் சொன்னார், சார் எங்களால் செய்ய வேண்டியது பூரா செஞ்சிட்டோம், இனி ஒன்றும் இல்லை, நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க, அவ்வளோதான், அவர் உயிர் போயிருச்சுன்ட்டார். சார் அப்படி போன உயிர் போகிறதா இருந்தால் உங்கள் ஆஸ்பத்திரியிலே போட்டோம் டாக்டர், நாங்கள் ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்போது தூக்கிட்டு போக விரும்பலை, போகிற வழியில் ஏதாச்சும் ஆனாலும் ஆயிரும், அதனால் இங்கேயே இருக்கட்டும், அப்படி போனால் இங்கேயே போயிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்தேன். அப்போ வந்து அன்னைக்கு நைட்டு பூரா இதே பிரபஞ்ச சக்தி, இதே ஆழ்மன சக்தி, இதே இறை சக்தி எங்களை 70% நல்லா கொண்டு வந்துட்டேன், இன்னும் 30% ஏன் எங்களுக்கு ஒரு சிக்கலை கொண்டாந்து விடுற, 3 சக்திகளை எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி நைட்டு நார்மலான திருப்பி எங்கள் கல்யாணம் நேற்று சாயந்தரத்தோடு நல்லா முடிஞ்சு போச்சு. எந்த குறையும் இல்லாமல் நினைக்க முடியாத அளவுக்கு பிரபஞ்ச சக்தி, ஆழ்மன சக்தி, இறை சக்தி இவ்வளவு சேர்ந்து நாங்கள் நினைக்கிறத விட 100 மடங்கு நல்லா நடத்தி காட்டிட்டாங்க. இந்த நடத்தி காட்டி முடிக்கிறதுக்கு நீ 2 மணி நேரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே டாக்டர் சொல்லிட்டார் மதுரையிலேருந்து, இவர் உயிர் போயிடுச்சு, நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க, இன்னும் இங்கே ஆஸ்பத்திரியில் வச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. டாக்டரும் கூட்டு போக சொல்லிட்டார். ஆஸ்பத்திரியிலேருந்து என்னுடைய தம்பி தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து வீட்டில் பேச வச்சுருக்காங்க. மூச்சு இழுக்குது, உடம்பெல்லாம் துள்ளி துள்ளி விழுகுது, வயிறு இவ்வளோ பெருசாகிருச்சு, எப்படி எப்படியெல்லாம் என்னென்னலாம் ஒரு மனிதனுக்கு நேரக்கூடாதோ அவ்வளோ விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கேயும் நான் பிரபஞ்ச சக்தியே, ஆழ்மன சக்தியே, இறை சக்தியே 90% நல்லா முடிச்சிட்ட, இன்னும் ஏன் இந்த 10% எங்களுக்கு சோதனை வைக்கிற, இது உனக்கு நியாயமா? எவ்வளவு நன்மை செஞ்சு முடிச்சிட்ட, இந்த சின்ன தொக்கல் என்ன, இந்த 10% நாங்கள் யாருக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு எந்த கெடுதலும் பண்ணலை, நல்ல முறையில் நடத்திட்டீங்க, இன்னியும் இந்த குறையை நல்ல முறையில் நடத்திருக்கீங்க, நல்ல முறையில் வழி நடத்திட்டீங்க சொல்லி என் தம்பி ஓரத்தில் அங்கேயே இருந்துட்டேன். நேற்று நைட்டு பூரா அவர் ஓரத்தில் தான் படுத்து கிடந்தேன். இன்னைக்கு காலையில் நார்மல் ஆகிட்டேன், எந்த குறையும் இல்லை. எங்களுக்கு கல்யாணம் நினச்சதை விட பன்மடங்கு நல்லா இருந்தது. எல்லாருமே வந்து இவ்வளவு சிக்கட்டான சூழ்நிலையும் இந்த கல்யாணத்தை இவ்வளோ பேர் பார்க்கறதுக்கு எப்படி முடிஞ்சது? எல்லாமே அந்த இறை சக்தி, பிரபஞ்ச சக்தி, ஆழ்மன சக்தி. அப்போது இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம். கல்யாணத்துக்கு முதல் நாள் நாங்கள் ரொம்ப வேதனைப்பட்டுட்டோம் எல்லாருமே. இன்னைக்கு எல்லாரும் நாங்கள் எங்கள் குடும்பத்தை உள்ள எல்லாரும் எங்கள் கல்யாணத்தை பார்த்தவங்க அவ்வளோ பேரும், ஏ அப்பா இப்படி ஒரு கல்யாணத்தை நாங்கள் பார்த்ததே இல்லை, இவ்வளவு ஆனந்தமாக அற்புதமாக. அதாவது இந்தியாவில் உள்ள அவ்வளவு கோயிலில் இருந்த தெய்வங்கள் கிட்ட இருந்து மாலைகள் கொண்டு வந்தாங்க. அப்போது அந்த இறை சக்தி பாருங்க, அந்த இறை சக்தி ஒவ்வொரு கோயிலேருந்து கொண்டாந்து அந்த மாலையை போட போட பொண்ணு மாப்பிள்ளைக்கும் அவங்களுடைய ஆற்றல், அந்தந்த தெய்வங்களுடைய ஆற்றல் இறை சக்தியாக நான் அவங்கவுங்களுக்கு ஒரு குலை தெய்வம் தான் இருக்கும்னே. ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்த மாலைகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அவ்வளவு கோயிலில் இருந்த மாலைகளும் வந்துருக்கு. அதாவது கன்னியாகுமரியிலேருந்து இமயமலை வரைக்கும் எவ்வளவு கோயில் இருக்குதோ அவ்வளவு கோயில் உள்ள மாலைகள், அந்த கோயில் உள்ள பட்டர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. அப்போ நமக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கு நம்மகிட்ட. அந்த ஆற்றலை நாம் சரியா பயன்படுத்தினோம்னா ஆழ்மனம், அதுக்கு அடுத்தது பிரபஞ்சம், அதுக்கு அடுத்தது அது இறை சக்தி. இறை சக்தி முக்கியமான சக்தி. குல தெய்வமாக வச்சுக்கலாம். தெரியாதவங்க நம்ம எந்த தெய்வம் நமக்கு நன்மை செய்தோ அதை வச்சுக்கலாம். அதையும் தெரியாதவங்க அப்பா அம்மா, அப்பா அம்மாவும் பிடிக்காதவங்க எது பிடிக்குதோ அதை நீங்கள் வந்து தெய்வமாக வச்சுக்கிடுங்க. அப்போது எங்கள் குடும்பம் இன்னைக்கு நல்லா நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கிறோம். அவ்வளவு நல்லா இவ்வளோ பெரிய சிக்கல்ல இருந்து வெளியே வந்து ஒரு வாரமாக எங்களுக்கு யாருக்குமே நிம்மதி இல்லை. எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி இதை யூடியூப் சேனல் இந்த வியூவை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாரையும் நான் ரொம்ப பணிவோடு கேட்குறேன். ஒவ்வொருத்தரும் அவங்கக்கிட்ட ஆழ்மனம், மிகப்பெரிய ஆழ்மன சக்தி, அதுக்கடுத்து பிரபஞ்சம் அதை விட பெரிய சக்தி, இறை சக்தி அதை விட பெரிய சக்தி. இந்த மூணு பேரும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று முக்கோணமாக இருக்காங்க, ட்ரையாங்கிளாக இருக்காங்க. அந்த மூணையும் ஒன்றோடு ஒன்று நம்ம இணைச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் எந்த கஷ்டம், நஷ்டம், மன ரீதியாக, உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு யாருக்குமே வராது. அந்த மூணு சக்திகளை பற்றி உணர்ந்தீங்கன்னா போதும், தெய்வம் எப்படி எப்படியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆழ்மனம் எனக்கு ஒன்றும் புரியல, அப்படியே பார்த்தோம்னா ஆகாயம், ஆகாச ரெக்கார்ட்ஸம்பாங்க. பிளவட்கி அம்மையார்னு ஒரு அம்மா அமெரிக்காவில் இருந்தாங்க. அந்த அம்மா எது கேட்டாலும் உடனே இப்போ பார்ப்பாங்க, உடனே அந்த அம்மாவுக்கு தெரியும் எழுத்து, அந்த எழுத்தை பார்த்து பார்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி சித்தர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சித்தர்கள் என்ன நினைச்சாங்களோ அதை பூரா சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு விட பெருசு நம்ம ஆழ்மனம். சித்தர்கள் செய்யாத இதெல்லாம் நம்ம ஆழ்மனம் செய்யும். அதனால் எல்லாருமே உங்களை எல்லாரையும் கேட்குறேன், உங்கள் ஆழ்மனம் மிக பெருசு. அந்த ஆழ்மனம் என்ன கேட்டாலும் எப்படி கேட்டாலும் என்ன வேணும்னாலும் கொடுக்கும். ஆனால் ஆழ்மனத்துக்கு தெரியும் இது உண்மையா இது பொய்யா. உண்மை இருந்தால் தான் கொடுக்கும். நாங்கள் பத்திரிக்கை அடித்தது, அவ்வளோ பேருக்கு பத்திரிகை கொடுத்தது, எங்கள் கல்யாணம் நடக்க போகிறது எங்கள் ஆழ்மனத்துக்கு தெரியும். அப்போ இது முழுக்க முழுக்க உண்மை. அதே மாதிரி பிரபஞ்சம், பெரிய பந்தல் போட்டிருக்காங்க, பிரபஞ்சத்துக்கு தெரியும் இது உண்மை. அப்புறம் இறை சக்தி, நாங்கள் கும்பிடுற தெய்வம், தெய்வத்துக்கு தெரியும் உண்மையில கல்யாணம் நடத்த போகிறாங்க, இது மிகப்பெரிய கல்யாணம், இதுக்கு நம்ம எந்த இடைஞ்சலும் பண்ணக்கூடாதுன்னு இந்த 3 சக்திகளுக்கும் தெரியும். இந்த கல்யாணம் உண்மையாக இருக்கிறதுனால என்னுடைய இறந்த தம்பியும் திருப்பி வந்துட்டான். நல்ல பண்ணி இறந்த தம்பியும் திருப்பி வந்துட்டார். அப்போ இந்த 3 சக்திகளும் ஒன்றுக்கு ஒன்று ட்ரையாங்கலாக இருக்கு. இந்த 3 சக்திகளையும் நம்ம நம்பி அந்த 3 சக்திகளை என்ன வேணுமாலும் கேட்டு, உண்மையை கேட்டு நம்ம வாழ்க்கையை எவ்வளோ வேணுமாலும் ஜெயிச்சுக்கிட்டே போகலாம். இப்போ நாங்கள் இன்னைக்கு எங்கள் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் இந்த 3 சக்திகளும் ஒரு வாரமாக எங்களுக்கு நல்லா செயல்பட்டது. நாங்கள் என்ன கேட்டோமோ கொடுத்துக்கிட்டே இருந்தது. அது பூரா உண்மையாக இருந்தது, அதில் எந்த பொய்யுமே கிடையாது. அதனால் இந்த பிரபஞ்ச சக்தி, ஆழ்மன சக்தி, இறை சக்தி, 3 சக்திகளும் ஒன்றோடு ஒன்று சேரும்போது நமக்கு பக்கபலம் 100%, 200%, 300%. ஆழ்மனம் 100% கொடுக்கும், பிரபஞ்சம் அதை விட 100% கொடுக்கும், இறை சக்தி அதான். அப்போ 100% ஜெயிக்கிற இடத்துல 300% நம்ம ஜெயிக்கணும். அப்போ பாருங்க எவ்வளவு நம்மளால் அனுபவிக்கும். இந்த சக்திகளை நீங்கள் நல்லா பயன்படுத்துங்க. இந்த சக்திகளை பயன்படுத்திங்கன்னா நிறைய வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். வெற்றி வெற்றி வெற்றின்னு வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்கலாம். இதை விட மேலும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.